அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஒரு ஃப்ரூட்ஸ் புட்டிங் செய்கிறதுக்காண்டி சைனா கிராஸை வேக வைக்க ஒரு 15 நிமிஷம் சைனா கிராஸை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் தண்ணி ஊற்றி வேக வைக்கேன். சைனா கிராஸ் வெந்ததும் நமக்கு தேவையான அளவு சீனி சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துக்கிட்டு 2 பிளெயின் பிளேட்டில் நான் சைனா கிராஸை சேர்க்குறேன். ஏன்னா கலருக்காண்டி ஒன்றில் வந்து ரோஸ் மில்கோட ரோஸ் சிரப் இருக்குல்ல, அதுவும் ஒன்றில் வந்து வெட்டி வேரோட சிரப்பையும் தான் சேர்த்து 2 கலர், க்ரீன் கலராகவும் பிங்க் கலராகவும் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஆறுனதும் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உள்ள ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸில் நமக்கு வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கட் பண்ணி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி நட்ஸும் அதே மாதிரி தான் கட் பண்ணி எல்லாம் எடுத்துக்கிடுங்க. நான் வந்து மாதுளை, ஆப்பிள், பைனாப்பிள், கிரேப்ஸு, க்ரீனு, கருப்பு கலர் கிரேப்ஸு, இதெல்லாம் பிளாக் கலர் கிரேப்ஸ் எல்லாமே எடுத்துருக்கேன், கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நட்ஸில் வந்து பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் கேஷ்யூ, கிஸ்மிஸ், இது எல்லாமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடுதேன். எடுத்துக்கிட்டு அதெல்லாம் இப்படி போட்டுக்கிடுங்க. ஒரு லேயர் மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம சைனா கிராஸ் கரைச்சி வச்சுருக்கோம்ல, காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் அதுக்கு மேலே ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு திருப்பி ஒரு ரவுண்டு இதே மாதிரி ஃப்ரூட்ஸு, நட்ஸு எல்லாம் போடுங்க. போட்டுட்டு இப்படி ஒரு 2-3 ரேக் வந்துச்சு எனக்கு. போட்டுட்டு இதுக்கு மேலே சைனா கிராஸ் ஊற்றணும். ஊற்றிட்டு இது ஃபில்லானதுக்கப்புறம் இது சூடு கொஞ்சம் ஆறுனதும் அதுக்கப்புறம் இது ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது செட் ஆகட்டும். இது ஃப்ரிட்ஜில் வச்சு செட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து சுற்றி ஓரத்தை ஃபுல்லாக ஒரு கரண்டிகிட்டே ஸ்பூன்ட்டே எடுத்து விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட்டில் கவுத்திட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம கட் பண்ணி நோம்பு டயத்தில் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இது பால் எதுவும் சேர்க்காம செய்கிறது தான். அதுக்கப்புறம் ஜூஸுக்கு வந்து நான் இன்றைக்கி தேங்காய் பால் ரோஸ் மில்க் செய்யலான்ட்டு தான் தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஜாரில் 3 ஏலக்காய் போட்டிருக்கேன், தேவையான அளவு சீனி இதையும் போட்டுட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு பால் எடுக்கிறேன். பால் எடுத்துகிட்டு இது கூட நம்ம ரோஸ் சிரப் இருக்குல்ல, அதையும் அதில் ஊற்றுறோம். ஊற்றிட்டு நான் அப்போல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்ல 2 கலர் வச்சுருந்தது, க்ரீன் கலராகவும் பிங்க் கலருக்கும். அப்போ அதுவும் எடுத்து அதுவும் ஃப்ரிட்ஜில் நல்லா குளிர்ந்துருச்சு. அதை எடுத்து இனி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடுதேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை இந்த தேங்காய் பாலோட அதை ஒன்றா நான் சேர்க்குறேன். சைனா கிராஸையும் கட் பண்ணிவிட்டு இது கூடயும் நான் அந்த குட்டி குட்டியான உள்ள எல்லா மிக்சட் ஃப்ரூட்ஸையும் இதுலேயும் ஒன்றா போடுறேன். அதே மாதிரி நட்ஸும் எல்லா நட்ஸையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இதில் ஒன்றா சேர்க்குறேன். தேங்காய் பாலோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது கூட சப்ஜாவும் பாதாம் பிசினும் ஊற வச்சுருந்தேன் காலையிலே, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அப்போ அதையும் இது கூட ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. நமக்கு நோன்பு திறக்கிற டயத்தில் நல்ல சில்லுன்னு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் நமக்கு. நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாதாரண பாக்கெட் பால்லையும் பசும்பால்லையும் ரோஸ் மில்க் செய்கிறதும் தேங்காய் பாலில் ரோஸ் மில்க் செய்கிறதும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் நான் வந்து நைட்டு டின்னருக்கு என்னடான்னா இடியப்பம் வைக்கிறேன். இடியப்பம் வச்சுட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னடான்னா குழம்பு, குடல் குழம்பு தான். குடல் குழம்பு எப்படி செய்யணுங்கிறத நான் வீடியோ டேக்கில் கொடுக்கேன், அதை பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ வீடியோ இடியப்பம் குடல் குழம்பு அதையும் செஞ்சுட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ளது நோன்பு இஃப்தாருக்கு உண்டானது என்னடான்னா இந்த சைனா கிராஸு புட்டிங், இடியப்பம், குடல் குழம்பு, அதுக்கப்புறம் தேங்காய் பால் சர்பத்து, ரோஸ் மில்க்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்க ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ்ஸு, நட்ஸு இதெல்லாம் வச்சுருந்தது தான். அதுவும் வச்சுட்டு கிஸ்மிஸோட தண்ணி நான் ஊற போட்டு வச்சுருந்தேன். அந்த தண்ணியும் நான் குடிக்கிறதுக்கு நாங்கள் அதை தான் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.